இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட நியூஸை தான் பார்க்க போகிறோம். எச்சரிக்கையான ஜோதிட நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான ஜோதிட நியூஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய எச்சரிக்கையானதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் இப்போ இருக்குது. இந்த கடைசி பத்து நாட்கள் ஒரு எச்சரிக்கையான நாட்கள் என்று சொல்லப்படுது. இந்த கடைசி பத்து நாட்கள் கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்க. அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப இந்த பத்து நாட்கள் நடந்து பலன் பெறலாம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து மெயினான ஒரு காரணமாக இருக்கிறது நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நம்மளுக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களே வந்து கிடைக்கும். சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கெல்லாம் காரணமே பல ஜோதிடர்கள் தான். பல ஜோதிடர்கள் கணிச்சது எல்லாமே நடந்ததுனால இப்போ எல்லாருமே ஜோதிடத்தை பார்த்து தான் வந்து அவங்களோட ராசிக்கு என்ன செய்யணுமோ செய்துட்ருக்குறாங்க. சரி வாங்க, ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஏப்ரலில் கடைசியாக பத்து நாட்கள் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் காரணமாக எல்லாருக்குமே தலையெழுத்து மாறும். அதில் பொற்காலம் தொடங்குமா தொடங்காதாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஏப்ரலில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்த வீச இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்திலையும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. அது எந்த அளவுக்கு முன்னேற்றமாக இருக்குங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது கிரக பயிற்சி மட்டும் கிடையாது, கிரகங்களுடைய வகர பயிற்சி, வகர நிவர்த்தி, கிரக சேர்க்கை இது போன்ற விஷயங்களால் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் இது எல்லாமே இருக்குது. இதனால தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. புதனும் சுக்கிரனும் மீன ராசியில் வகர நிவர்த்தி அடையிறாங்க. மேச ராசியில் சூரியன் நுழையிறாரு. ஏப்ரலில் கடைசியாக பத்து நாட்கள் இந்த வகர நிவர்த்தி, அப்புறம் கிரக மாற்றம் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் கிரக சேர்க்கையாக ஏப்ரலில் மீன ராசியில் சூரியன், சனி, சுக்கிரன், அப்புறம் புதன், ராகு ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. இந்த கிரக சேர்க்கை, வகர நிவர்த்தி, கிரக பயிற்சி இதெல்லாம் நிறைய ஏப்ரல் கடைசி பத்து நாட்கள் இருக்குது. இதெல்லாம் இருக்கிறதோட அடிப்படையில் தான் சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஏப்ரலுடைய கடைசி பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் அனுகூல செயல்பாட்டை செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா தேவையான நேரத்தில் தடையின்றி உங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியானது பெற முடியும். பிறருக்காக நடத்தி தர வேண்டிய பணிகளை இந்த பத்து நாட்கள் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அது தடையே இல்லாமல் நடக்கும். ஆக்சுவலி உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா உங்கள் ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் தான். உங்கள் ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் மனதில் ஊற்றெடுப்பது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய வந்து இது பண்ணுங்க. அந்த ஊற்றெடுக்கிறத நீங்கள் நிறைய வந்து ஊற்றெடுக்கிறத யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு செய்து உங்கள் அரசியல் வாழ்க்கையில் இந்த பத்து நாட்களில் நீங்கள் மாபெரும் வெற்றியானது பெற முடியும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மாபெரும் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை இந்த பத்து நாட்கள் தவற விடக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்கள்லாம் வேலைவாய்ப்பு பெறுவது இந்த டைம் அதிகமாக இருக்குது. கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது பொருளாதார தேவைகள் வேணும்னா இந்த பத்து நாட்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த ஒரு தடையும் இல்லாமல் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட உரையாடும் போது உங்களுக்குன்னு ஞானம் பிறக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நல்லா மனவிட்டு பேசுங்க. ஞானம் பிறக்கிறது உங்களுக்கு தானே, அது ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெய்வ நம்பிக்கையெல்லாம் நிறைய பெருகும். மன அமைதியாக இருக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகி மன அமைதியாக இருக்கும்போது மாணவர்கள் நீங்கள் நிறைய உங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணுவது சாத்தியமாகும்.
ஸோ இந்த பத்து நாட்கள் மாணவர்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட்டு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்த சிம்ம ராசிக்கார நேயர்களுக்கு தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொள்ளணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. புதிய வாய்ப்புகளை நிறைந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நீங்கள் நடத்த முடியும். ஆக்சுவலி உங்களுடைய இசை கலைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு பாராட்டு பெற முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்க நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த பத்து நாளில் உங்களுக்குள்ள திறமைகளை நன்கு வளர்த்து கொள்வது தான். என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணுமோ எல்லா ப்ராக்டிஸும் பண்ணி புதிய வாய்ப்புகளை நிறைய பெற்று உங்கள் பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுங்க. இதுதான் உங்களுக்கு இந்த டைம் கிடைச்ச ஒரு நல்ல லக்கு. இந்த டைம் உங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கிறதுனால இந்த பிரபஞ்ச சப்போர்ட்டோட உங்கள் கலைத்துறையை சூப்பராக வந்து மேன்மைக்கு வர பாருங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. பெண்கள் நீங்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெற முயற்சி பண்ணுங்க. சேமிப்பு செய்து பணத்தை கண்டிப்பாக வந்து நீங்கள் வைத்து கொள்ளுங்க. சேமிப்பு செய்து ஒருவேளை குடும்பத்துக்கு சுப செலவுகள் வருது அப்படின்னா அதுக்கு பயன்படுத்துங்க. இல்லை உங்களுக்கே ஏதாவது சுபத்துக்காக நகை நட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்கி கொள்ளுங்க. ஆடை அணிகலன்கள் வாங்கி கொள்வது இதெல்லாம் இந்த டைம் பண்ணலாம். இந்த டைம் பெண்கள் நீங்கள் எது பண்ணாலும் அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு வரும். எதுவுமே உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம்னு சொல்ல முடியாது. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு இந்த பத்து நாட்கள் அரசு துறை மற்றும் தனியார் துறைகள் உள்ளவர்களுக்கு உங்கள் பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வர வாய்ப்பு இருக்குது. மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் இருக்குது. எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் பலன் கிடைக்கும்போது அதை நீங்கள் தக்க வைத்துக்கொள்ள அதிக ஹார்ட் ஒர்க் வந்து போடணும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபமானது இந்த டைம் கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதானத்தில் தொழில் போடணும். இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்தீங்கன்னா உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெற முடியும். அதனால் இந்த பத்து நாட்கள் சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனையில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக விற்பனை செய்தீங்கன்னா உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மை பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் இந்த பத்து நாட்கள் உங்களுடைய மனக்கவலைகள் மாறிவிடும். நல்லவர்கள் உதவி உங்கள் மனதை மகிழ்விக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வோடு செய்யக்கூடிய நற்செயல்கள் தகுந்த பலனை தரும். வீடு, மனை, வாகன வகைகள் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தமும் செய்யலாம். இதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இந்த பத்து நாட்கள் வந்து சேரும். மிஸ் பண்ணாமல் இந்த பத்து நாட்களை அதுக்கு பயன்படுத்திக்குங்க.
அவ்வளவுதாங்க. உங்களோட ராசிக்கு இந்த பத்து நாட்கள் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் தெரிஞ்சு உடனுக்குடனே பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.